Welcome to Two T's World. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான அரைச்சி விட்ட சாம்பார் தான் எப்படின்னு பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா கல்யாண சாம்பார், கேரளா சாம்பார், இப்படி எப்படி வேணாலும் சொல்லலாம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரு பேனில் நான் துவரம்பருப்பு வேக வச்சுக்கிறேன். இதுக்கு நீங்கள் பாசி பருப்பு போட்டும் பண்ணலாம். பட் கல்யாண சாம்பார்னு வரும்போது துவரம்பருப்பு நல்லா இருக்கும். ஈவன் நீங்கள் வேணும்னா பாதி துவரம்பருப்பு பாதி பாசி பருப்பு போட்டு கூட பண்ணலாம். பருப்பு போட்டு கொதி வரும்போது இந்த மாதிரி மேலே கொஞ்சம் அழுக்கு மாதிரி வரும். அதை எடுத்து நம்ம வெளியில் ஊற்றிடலாம். பருப்பை நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு செஞ்சோம் அப்படின்னா அதில் அந்தளவுக்கு கேஸ் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஸோ நான் ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு இப்போ அதை நான் வேக வைக்கிறேன். பருப்பு கூட பார்த்திங்க அப்படின்னா கால் ஸ்பூன் மஞ்சள் தூளும் நாலு பல் பூண்டு, ஒரு அரை ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே ஒரு ஸ்பூன் எண்ணெய், பருப்பு நல்லா மலண்டு வரத்துக்காக ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். இந்த பருப்பு அப்படியே வெந்துட்டுருக்கட்டும். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான மசால் வறுத்தரைச்சிக்கலாம். தேங்காய், வரமிளகாய், முழு மல்லி, கால் ஸ்பூன் வெந்தயம், சும்மா நாலு பேருக்கு மிளகு, சீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு. இந்த நான் வச்சு அரைச்சிருக்கிறது பார்த்திங்கன்னா இப்போ நான் ஒரு நேரம், அதாவது ஒரு நேரம் டிஃபனுக்கும் லஞ்சுக்கும் மட்டும்தான் சாம்பார் வச்சுருக்கேன். இந்த அளவு மசாலா எனக்கு போதுமானது. நீங்கள் இதை வந்து எவ்வளோ ஹியூஜ் குவான்டிட்டியில் வேணாலும் பண்ண முடியும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் மேரேஜ்க்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சாம்பார் வைக்கும் போது அது ஃபெயிலியரே ஆகாது. ஏன்னா அந்த டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக அரைக்கிற மசாலா எப்போவுமே ஒரு நல்ல அரோமா கொடுக்கும், சாம்பாரே சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு நீங்கள் பல்க் குவான்டிட்டியில் பண்ணும்போது இதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இந்த மசாலா நல்லா கோல்டன் ரோஸ்ட்டாக வறுத்துட்டு அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இதுக்கு தேவையான காயை வேக வச்சுக்கலாம். நீங்கள் இந்த கல்யாண சாம்பார் பண்ணுறதுக்கு குறைஞ்சது மூணுலேருந்து அஞ்சு காய் இல்லாமல் பண்ணாதீங்க. இதோட டேஸ்ட்டே பார்த்திங்கன்னா நிறைய மிக்ஸ்டு வெஜிடபிள் போடுறதுனால அது எல்லாத்தோட ஃப்ளேவரும் சேர்ந்து தான் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ நான் இன்றைக்கி அஞ்சு டைப் ஆஃப் காய் எடுத்திருக்கேன். கூடவே கொஞ்சம் சின்ன வெங்காயமும் உப்பும் சேர்த்து ஆட் பண்ணி இதை வேக வச்சுக்க போகிறேன். நான் இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா முருங்கைக்காய், கத்திரிக்காய், முள்ளங்கி, பீன்ஸ், அவரைக்காய் அஞ்சு காய் எடுத்திருக்கேன். இதை மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா காய் வந்துட்டு ஓரளவுக்கு பாஃப் குக் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தக்காளி பழம் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டே தக்காளி பழம் ஆட் பண்ண வேண்டாம். காய் கொஞ்சம் வெந்து வர ஸ்டேஜுக்கு தக்காளி பழம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அகைன் இதில் ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். நான் காய் கூடவே ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், அதை சொல்ல மறந்துட்டேன். பார்த்திங்கன்னா காய் நல்லா வெந்துருச்சு. நம்ம வந்து வேக வச்ச பருப்பை நல்லா கடைஞ்சிட்டு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. பருப்பை ஆட் பண்ணி பருப்போடவும் காய் சேர்ந்து ஓரளவுக்கு குக் ஆனால் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த டேஸ்ட் நல்லா இருக்கும். தனித்தனியாக வேக வச்சாலுமே கூட. ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி வந்து ஊற வச்சுருக்கேன். அதையும் நம்ம கரைச்சி இதிலே ஆட் பண்ணிக்கலாம். காய் வெந்ததுக்கப்புறம் புளி ஆட் பண்ணிக்கலாம்.
நம்ம பார்த்திங்கன்னா இப்போது எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. இப்போ கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலையும் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா காய் வெந்ததுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நீங்கள் எல்லாமே ஆட் பண்ணிட வேண்டியது தான். ரொம்ப எப்படி சொல்கிறது, பார்க்க தான் ரொம்ப பெரிய ப்ராசஸ் மாதிரி இருக்கும். பட் ரொம்ப ஈஸி தான். At the same time taste ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணிட்டோம். இது எல்லாமே சேர்ந்து நல்லா கொதித்து வரட்டும். சம்டைம்ஸ் நம்மளுக்கு காய் ஒரு ஒரு காய் ஒவ்வொரு மாதிரி குக் ஆகும். சில காய் ரொம்ப ஓவர் குக் ஆகும், சில காய் குக் ஆகாது. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி காயை முன்ன பின்ன கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கத்திரிக்காய் சீக்கிரம் வெந்துடும், அவரைக்காய் வேகாது அப்படின்னா அவரைக்காய் வந்து ஃபஸ்ட்டே ஆட் பண்ணிவிட்டு கத்திரிக்காவோ ஒரு தேர்ட்டி பர்சன்ட் குக் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நீங்களே மாற்றி ஆட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா எல்லாமே சேர்ந்து நம்ம அந்த மசாலா ஊற்றுனோடனே சாம்பாரோட கலர் பாருங்கள், டோட்டலாக அப்படியே நம்ம டெம்டிங்கான கலரில் வந்துருச்சு. இன்னும் காஷ்மீரி மிளகாலாம் ஆட் பண்ணும்போது நல்லாவே கலர் வரும். நான் இன்றைக்கி நார்மல் நாட்டு மிளகாய் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கலாம். இந்த சாம்பார் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்லேயே எந்த தாளிப்பும் கொடுக்கல. ஸோ நம்ம கடைசியாக தான் தாளிப்பு கொடுக்க போகிறோம். தாளிப்புக்கு பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு ப சின்ன தாளிப்பு கரண்டியில் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். கால் ஸ்பூன் கடுகு. உங்கள்கிட்ட வெந்தய பொடி இருந்ததுன்னா வெந்தய பொடி ஆட் பண்ணிக்கோங்க, இன்னும் டேஸ்ட் நல்லா இருக்கும். பெருங்காயத்தூள், ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை. தாளிக்கிறதுக்கு நான் பெரிய வெங்காயம் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஈவன் நீங்கள் சின்ன வெங்காயம் வேணால் கூட ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு சப்போஸ் போட்டிருக்க உப்பு காரம் ஏதோ பத்தலை அப்படின்னா இந்த த எண்ணெய் கூடவே சாம்பார் தூள், வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் இருந்தது அப்படின்னா ஆட் பண்ணி ரோஸ்ட் பண்ணி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், பச்சையாக ஆட் பண்ணுறதுக்கு பதிலாக. பட் நான் வச்சுருந்த காரம் எனக்கு கரெக்டாக இருந்தது. திரும்ப எடுத்து இதில் கொட்டிட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி கப்புன்னு மூடி வச்சுருங்க. நான் இது எப்பயுமே சொல்கிறது தான். ஏன்னா நம்ம செஞ்சு இறக்கி ஓப்பன் வைக்கிறத விட நீங்கள் நல்லா க்ளோஸ்டு வச்சிட்டிங்க அப்படின்னா அது உள்ளுக்குள்ளவே எல்லாமே நல்லா எசன்ஸ் இறங்கி நல்லா சாப்பிட்ற டைமுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அரோமாவும் வெளில போகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.